அனைவருக்கும் வணக்கம். நான் காயத்ரி கிருஷ்ணன். நாளைக்கு ஹனுமன் ஜெயந்தி. ஹனுமன் ஜெயந்தி ஸ்பெஷலுக்கு இன்றைக்கி நம்ம ஜவ்வரிசி பாயாசம் எப்படி செய்கிறதுன்னு தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் இந்த ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ எல்லாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஜவ்வரிசி பாயாசத்துக்கு நம்ம ஜவ்வரிசியை ஊற போட்டுக்கலாம். கால் டம்ளர் மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கோம். அதை வந்து இங்கே ஒரு பாத்திரத்தில் சேர்த்துடலாம். இப்போ இந்த ஜவ்வரிசியை வாஷ் பண்ணி எடுத்துப்போம். ஜவ்வரிசியை நம்ம வாஷ் பண்ணி எடுத்துட்டோம். பாருங்கள், அது மூழ்கிற அளவுக்கு தண்ணி விட்டுட்டோம். மூடி வச்சிடலாம். ஜவ்வரிசி ஒரு மூணு மணி நேரம் ஊறட்டும். இப்போ கரெக்டாக ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஆயிருக்கு. ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், ஜவ்வரிசி அருமையாக ஊறி வந்திருக்கு. இங்கே ஒரு பாத்திரம் எடுத்துக்கலாம். அதில் ஜவ்வரிசி ஊறினதை அப்படியே அந்த தண்ணியோடய நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணி மீடியம் ஃப்ளேமில் வச்சுருவோம். ஜவ்வரிசி வந்து வேகணும். ஜவ்வரிசி நம்ம ஊற வைக்கும் போதே ஒரு கப் தண்ணி விட்டு தான் ஊற வச்சுருந்தோம். அதனால் அது சரியாக இருக்கும். சேர்த்து கலந்துக்கலாம். ஜவ்வரிசி வந்து வேகட்டும். நல்லா கொதி வந்துட்டுருக்கு. ஜவ்வரிசி பாருங்க, ஒரு பாதி வெந்து வந்திருக்கு. அப்படியே சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஜவ்வரிசி நல்லா வெந்து வந்துடுது. பாருங்க, ஒரு திக்கான கன்சிஸ்டன்சிக்கு வந்திருக்கு. இப்போ இதில் நம்ம கொஞ்சம் சூடான வெந்நீர் சேர்த்துக்க போகிறோம். ஏன்னா நம்ம இப்போ அதில் எடுத்து சர்க்கரை ஆட் பண்ணால் இன்னும் திக்காயிடும். அதனால இன்னும் ஒரு அரை கப் நல்லா சூடான வெந்நீரை சேர்த்துட்டு கலந்துக்கலாம். இப்போ இதில் நம்ம சர்க்கரை சேர்க்கலாம். அரை கப் சர்க்கரை எடுத்து வச்சுருக்கோம், உள்ளே சேர்த்துப்போம். நம்ம கால் கப் வந்து ஜவ்வரிசி போட்டிருந்தோம். அதுக்கு வந்து அரை கப் சர்க்கரை சரியாக இருக்கும். நான் வந்து வெந்நீர் விட்ட மாதிரி நீங்கள் கன்சிஸ்டன்சி உங்களுக்கு ஏற்றவாறு செக் பண்ணிவிட்டு பார்த்துட்டு வெந்நீர் விட்டுக்கலாம். சர்க்கரை சேர்த்தனால இன்னும் நல்லா இறுகி வரும். சேர்த்துட்டு கலந்துப்போம். சர்க்கரை சேர்த்ததுக்கப்புறம் ஒரு கொதி வருது. இந்த டைமில் நம்ம கொஞ்சம் ஏலக்காய் பொடி சேர்த்துக்கலாம். ஏலக்காய் பொடியை சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். கலந்து விட்டுட்டு நம்ம வந்து ஸ்டவ்வை இப்போ ஆஃப் பண்ணிடலாம். டைம் ஆக ஆக ஆற ஆற நல்லா கெட்டியாக வந்துடும். ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிடுவோம். பாயாசத்துக்கு தாளிக்கிறதுக்கு கடாயில் பாருங்கள், ஒரு டேபிள் ஸ்பூன் நம்ம வந்து நெய் விட்டுருக்கோம். நெய் உருகுனதும் முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். முந்திரி வறுபட்டதும் திராட்சை சேர்த்துக்கலாம். திராட்சையோடு சேர்த்து கலந்து விட்டுப்போம்.
ரொம்ப வந்துடுது.
நம்ம நெய்யில் வறுத்த முந்திரி திராட்சையை அப்படியே இந்த பாயாசத்தில் நம்ம ஆட் பண்ணிடலாம். அப்படியே சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். நெய் வாசனையில் மணக்க மணக்க அவ்வளோ அருமையாக இருக்குது. சேர்த்து கலந்துக்கலாம். பாயாசம் வந்து கொஞ்சம் ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து இதில் பால் சேர்க்கலாம். பாயாசம் நல்லா கூலாக எடுத்து இப்போ இதில் வந்து நம்ம பால் சேர்க்கலாம். காய்ச்சி ஆறுன பால் ஒரு கப் சேர்த்துக்கலாம். சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுப்போம். எவ்வளோ திக்காக கரெக்டான கன்சிஸ்டன்சியில் வந்துடுது பாருங்கள். நம்மளோட ஹனுமன் ஜெயந்தி ஸ்பெஷல் ரெசிபி ஜவ்வரிசி பாயாசம் சூப்பராக தயாராயாச்சு. நாளைக்கு ஹனுமன் ஜெயந்தி. கண்டிப்பாக எல்லாருமே இந்த பாயாசத்தை ஈஸி மெத்தடாக இருக்குது, ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு Manakolam Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.